வெளியில கூட கெட்ட வார்த்தை பேச மாட்டார், ஆனா மனைவிட்ட கண்டிப்பா பேசுவார். மனைவி வேலைக்காரி அல்ல, மனைவி சமைத்து போட வேண்டியவள் அல்ல, மனைவி துவைத்து போட வேண்டியவள் அல்ல. அவர்கள் செய்கிறார்கள், அது வேறு. அவர் பெண்களை அடிக்கக்கூடியவர். அப்ப அடிக்கிற கணவனை தேர்வு செய்யாதீர்கள் என்கிறார்கள். உலகத்தில் இருக்கிற குடும்ப வாழ்க்கைக்கெல்லாம் அழகிய முன்மாதிரியை சொல்லும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய குடும்ப வாழ்க்கையில ஒன்னே ஒன்று யோசிச்சு பாருங்க. 63 வருஷம் வரைக்கும் பல்வேறு மனைவிகளோடு வாழ்ந்த அவர்கள் ஒரு நாள் கூட எந்த மனைவியையும் கை நீட்டியது கிடையாது. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ ஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப். ஸதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த காணொளியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். நல்லா கவனிங்க, இதில் 5 செய்தி இருக்கு. நாம் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு கொடுக்கணும், நாம் உடுத்துற மாதிரி நாம் எப்படி உடுத்தணும்னு விரும்புவோமோ அந்த மாதிரி கொடுக்கணும். முகத்தில் அறையக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, வீட்டிலேயே தவிர வேறு எங்கேயும் குடும்பத்தினுடைய சப்தத்தை கடை வைத்து பரப்பக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு இதே என்ன தெரியுமா, நாம் சாப்பிட்றதுல கொடுக்கணும். சில பேர் இவருக்கு விருந்துக்கு சொல்லியிருப்பாங்க, இவர் கல்யாணத்துக்கு போயிடுவார், வீட்டில் ஒன்றுமில்லாமல் உட்காந்துருப்பாங்க, அல்லது ஏதாவது சாதாரண சாப்பாடாக இருக்கும். மனைவி இருப்பா, மகள்கள் இருப்பார்கள், மக்கள் இருப்பார்கள். இது இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அங்கே போய் சாப்பாட்டு இதில் உக்காந்து அங்கே இருக்கிற பிரியாணி ஐட்டங்களோட ஃபோட்டோ பிடிச்சி இவங்களுக்கு அனுப்பிச்சுடுவான். அவங்க அங்கே ஒரு பருப்போ ரசமோ ஏதாவது வைத்து கொண்டு அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். இது என்ன மாதிரியான மனோபாவம்? நீ ஒரு உயரிய விருந்துக்கு போகிற, இங்கேயும் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், அவர்கள் உண்ணட்டுமே.
அன்பிற்குரியவர்களே, நீ உண்ணுவது போல் அவர்களுக்கு உண்ண கொடு, நீ உடுத்துவது போல உடுத்த கொடு. முக்கியமான ஒரு வார்த்தை, கெட்ட வார்த்தை பேசாத அப்படின்னு. நிறைய பேரை இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையில நீங்கள் பார்ப்பீர்கள். வெளியில கூட கெட்ட வார்த்தை பேச மாட்டார், ஆனா மனைவிட்ட கண்டிப்பா பேசுவார். எல்லாருமே மனைவிட்டேன்னு சொன்ன உடனே நம்ம கெட்ட வார்த்தை பேசலாம், என்ன வேணாலும் பட்டப்பேரோ அவமானமான வார்த்தைகளோ சுடு சொற்களோ தடித்த வார்த்தைகளோ இதையெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்துபவர்கள் நிறைய பேர். லேசாக ஏதாவது கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வந்தாலும் தன் நண்பர்களிடம், தன் குடும்பம், குறிப்பாக சகோதர சகோதரிகள் எல்லாத்திலையும் சொல்லி பூதாகரமாக இதை பெருசாக்குபவர்கள் நிறைய பேர். இதுவெல்லாம் ஒரு மனைவியை நடத்துகிற விஷயத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இவைகளெல்லாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபிமொழிகளின் திரண்ட கருத்து என்ன தெரியுமா? மனைவி வேலைக்காரி அல்ல, மனைவி சமைத்து போட வேண்டியவள் அல்ல, மனைவி துவைத்து போட வேண்டியவள் அல்ல. அவர்கள் செய்கிறார்கள், அது வேறு. அவர்களது ஒரு தார்மீக கடமையாக நினைத்து கொண்டு செய்கிறார்கள். இது சொல்ல போனால் ஒரு உபகாரம். ஆனால் மனைவி சமைச்சு போடணுன்ற கட்டாயம் கிடையாது, துவைச்சு போடணுங்கிற கட்டாயம் கிடையாது. துருல் முக்தார் ஹனஃபி மதுஹபினுடைய சட்ட நூல், அதில் இருக்கிறது, ஒரு மனைவி சமைக்க முடியலைன்னு சொன்னால் அல்லது சமைக்க மாட்டேன்னு கூட சொன்னால் வெளியில் தயாரிக்கப்பட்ட உணவை கொண்டு வந்து அந்த மனைவிக்கு உணவளிக்க வேண்டிய கடமை கணவனுக்கு உண்டு என்று எழுதி வைத்திருக்கிறார். யஅதிஹா பிதஆமின் முஹய்யஇன், தயாரிக்கப்பட்ட உணவை கொண்டு வந்து அவன் கொடுக்க வேண்டும். எனவே மனைவி என்ற உடனேயே வார்த்தைகளில் அத்துமீறுதல், சுடுசொற்களால் பேசுதல், சமயங்களில் கையை நீட்டுதல். அல்லாஹு அக்பர், அல்லாஹு பாதுகாக்க வேண்டும். முஸ்லிம் ஷெரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், லன் யத்ரிபல் ஹியார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நல்லவர்கள் அடிக்க மாட்டார்கள். அதாவது ஒருத்தன் யோக்கியமானவன், ஒருத்தன் நல்லவங்கிறதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? அவன் மனைவியை நோக்கி கையை நீட்ட மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு பெண், ஃபாத்திமா பின்த் கைஸ் என்ற அந்த பெண்ணுக்கு பெயர். அந்த பெண் வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய இத்தா காலம் முடிவடைந்து விட்டது, நான் மறுமணம் செய்ய போகிறேன், என்னை ரெண்டு பேர் வந்து பெண் கேட்கிறார்கள். ஒருவருக்கு பெயர் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு, இன்னொருவர் அபூ ஜஹம் என்பவர். இந்த ரெண்டு பேரும் பெண் கேட்கிறார்கள், நான் யாரை திருமணம் செய்யட்டும்? ரெண்டு பேரையும் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டா என்ன காரணம் தெரியுமா? அம்மா முஆவியா ஃபஸ்உலூகுன் லா மால லஹு. இந்த முஆவியான்னு ஒருத்தர் சொல்றையே, அவர்கிட்ட காசு இல்லை, அறவே குடும்ப வாழ்க்கை நடத்துகிற அளவுக்கு வசதி இல்லை, வேண்டாம்.
இன்னொருத்தர் என்ன, அவர் மனைவிகளை அடிப்பார். ஹதீஸ்ல எப்படி வருதுன்னா, கைத்தடியை தன் தோளிலே இருந்து இறக்க மாட்டார்னு வருது. அதுவே சஹீஹ் முஸ்லிம்ல இன்னஹு தர்ராபுல்லின் நிசா, அவர் பெண்களை அடிக்கக்கூடியவர். அப்ப அடிக்கிற கணவனை தேர்வு செய்யாதீர்கள் என்கிறார்கள். நீங்க மனைவிய வார்த்தைகளால் அடிப்பது ஒன்று இருக்குது, கை போன்றவைகளை பிரயோகித்து அடிப்பது என்று ஒன்று இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற குடும்ப வாழ்க்கைக்கெல்லாம் அழகிய முன்மாதிரியை சொல்லும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய குடும்ப வாழ்க்கையில ஒன்னே ஒன்று யோசிச்சு பாருங்க. 63 வருஷம் வரைக்கும் பல்வேறு மனைவிகளோடு வாழ்ந்த அவர்கள் ஒரு நாள் கூட எந்த மனைவியையும் கை நீட்டியது கிடையாது. வாழ்க்கையில் ஒரு அற்புதமான அழகிய குடும்ப வாழ்க்கைக்கு இந்த ஒரு ரெக்கார்டு பத்தாதான்? மனைவியை நோக்கி ஒருவர் கை நீட்டியதில்லை வாழ்வு முழுக்க. ஒரு கெட்ட வார்த்தை கூட மனைவியை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கூட பேசினதில்லை. ஆனால் நம்மெல்லாம் இன்னைக்கு சண்டை போடாத நாளும் கெட்ட வார்த்தை பேசாத நாளும் இது எல்லாமே இருக்கான்னு யோசிக்கணும். தினந்தோறும் மனைவி என்பவள் வேலைக்காரி அல்ல, அவள் மாட்டு பெண் அல்ல, அவள் உனக்கு துவைத்தும் சமைத்தும் போட வேண்டியவள் அல்ல. அவளுக்கான மரியாதை இருக்கிறது. வார்த்தைகளால் அவளை வதைப்பதும் தப்பு, கைகளால் அவள் மீது பிரயோகிப்பதும் தவறு. அடிக்கடி கெட்ட வார்த்தைகளை பேசுவதை கொஞ்சம் கணவர்கள் நிதானமாய் யோசிக்க வேண்டும். அவர்களும் அதே போல் பேச துவங்கினால், ஒருவேளை நாம் கையை நீட்டுவது போன்று அவர்களும் நீட்ட துவங்கினால், நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வணிகமும் நம்முடைய வெளி நடவடிக்கைகளும் ஸ்தம்பித்து போய்விடும். அதனாலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை நீட்ட வேண்டாம் என்றார்கள். ஒரு சில ஹதீஸில் இப்படியும் சொன்னார்கள், என்ன தெரியுமா? நீங்கள் அடித்துவிட்டு அன்றைய நாளின் கடைசியிலே போய் திரும்ப அந்த பெண்ணிடம்தான் நிற்பீர்கள் என்கிறார்கள். யுதாஜிஉஹா ஃபி ஆஹிரி யௌமிஹி, நாளின் கடைசியிலே அவரிடத்திலே போய் கெஞ்சி கொண்டு நிற்பார்கள். இதை வேண்டாம் என்று சொல்லுவதற்குத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே மனைவி என்பவள் மதித்து நடத்தப்பட வேண்டியவள், மரியாதையோடு நடத்தப்பட வேண்டியவள். அவள் மனைவி என்பதை காட்டிலும் உன்னுடைய குழந்தைக்கு தாய், உன்னோடு படுக்கையை மட்டுமல்ல வாழ்க்கையின் எல்லா சுகதுக்கங்களை பகிர்ந்து கொண்டவள். அந்த மனைவிக்குள்ள மரியாதைகளை தர வேண்டும். உறவுகளை பேணுவதில் மனைவியின் உறவு பேணுதல் மிக முக்கியமானது. மறுமையில் வந்து ரப்பிடம் காரணம் சொல்லி தப்பிக்க முடியாத சூழலில் மனைவிகளை நடத்த வேண்டிய அவசியம் இங்கே நமக்கு புரிகிறது. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய இல்லறங்களை இனிய இல்லறங்களாய், இஸ்லாமிய வழியினுடைய இல்லறங்களாய் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ரசூலில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.